அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் மிகவும் வலுவாக இந்த வேளையில் சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்து அங்கு வலுவாக அமர்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது சூரியன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது காத்திருக்கும் மகிழ்ச்சியாகவும் அதே சமயம் காத்திருக்கும் அதிர்ச்சியாகவும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பொதுவாகவே சூரியன் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தை விட்டு விலகி பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் நுழைவதால் பல்வேறு வகையான பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகுவதோடு தந்தை வழி உறவு முறைகளில் உறவு பலப்படக்கூடிய வகையிலும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடக்கூடிய வகையிலும் பல நல்ல மாற்றங்களை அதிரடியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்கிறது. இருந்தாலும் கூட பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர் ராசிக்கு 6ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கிறார். அவர் பொதுவாக 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அந்த இடத்தில் இல்லை. அதே சமயம் சிரமம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக ஜென்மம் மற்றும் அஷ்டமம், விரயம் போன்ற இடங்கள் பார்க்கப்படுகின்றன. அந்த இடத்திலும் இல்லை என்பதால் நடுநிலையான பலன் காத்திருக்கும் மகிழ்ச்சியும் காத்திருக்கும் அதிர்ச்சியும் உறுதியாக சூரியனின் அமைப்பால் மீனராசிக்காரர்கள் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருந்தால் காத்திருக்கும் அதிர்ச்சியை கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் நன்மை நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்கிறாருங்க சூரியன். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது 5ஆம் இடத்தில் அமரக்கூடிய சூரியன் தனது சப்தம பார்வையை மிகவும் வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தின் மீது பதிக்கிறார். எனவே தனலாபம் உயரக்கூடிய வகையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. தொட்டகாரியம் அனைத்திலும் லாபத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடிய வகையில் சூரியனினுடைய சப்தம பார்வை மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உதாரணமாக மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசராக இருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அது என்ன போட்டி என்றால், அவரது அரண்மனை வாயிலில் இருக்கக்கூடிய இரும்பு கதவை எந்த விதமான உபகரணங்களும் இன்றி தன்னுடைய பலத்தை மட்டும் பயன்படுத்தி திறக்க வேண்டும். அப்படி திறப்பவர்களை அரசராக மாற்றப் போகிறேன். தனது ராஜ்யத்தின் இருக்கக்கூடிய சிறு பகுதியை பிரித்து கொடுத்து அதை ஆளும் அதிகாரத்தை கொடுக்க போகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறார். இதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் அரசராக வேண்டும் என்ற எண்ணம் உருவாகிறது. உடனே அந்த போட்டியில் பங்கு பெறுவதற்காக பலர் வருகின்றனர். அப்போது அந்த போட்டியில் ஒருவேளை தோல்வியடைந்தால் உங்களுடைய பலத்தை பயன்படுத்தி வெற்றி பெற முடியாததால் உங்களுடைய கைகள் வெட்டப்படும் என்ற அறிவிப்பை கொடுக்கிறாருங்க. இதை கேட்டவுடன் அந்த போட்டியில் பங்கு பெறுவதை விட பங்கு பெறாமல் இருப்பதே சிறப்பு என்று பலர் பின்வாங்குகின்றனர். ஆனால் ஒரு நபர் மட்டும் அந்த போட்டியில் பங்கு பெற்றாக வேண்டும் என்று முன்னே வருகிறார். அப்படி முன்னே வரக்கூடிய அந்த நபரை பார்த்து திரளாக இருந்த மக்கள் கூட்டம், பைத்தியக்காரன், மூடன், உன்னையால் ஜெயிக்கவே முடியாது. ஏனென்றால் அந்த இரும்பு கதவு பின்னால் யானை பலம் கொண்டு தடுத்திருக்கலாம், அல்லது மிக பெரிய அளவுல பலம் பொருந்திய போர் வீரர்கள் அங்கு தடுத்து கொண்டிருப்பார்கள். இப்படி இருக்கும்போது நிச்சயமாக உன்னுடைய கைகள் வெட்டப்பட்டு நடுரோட்டில் பிச்சைதான் நீ எடுக்க போகிறாய் என்று பலர் அவரை பார்த்து எச்சரிக்கின்றனர். அப்படி பலர் அவரை எச்சரித்தும் கூட அதை எதையும் அவர் பொருள்படுத்தாமல் அந்த போட்டி நடைபெறக்கூடிய இடத்தை நோக்கி முன்னோக்கி செல்வது மட்டுமல்லாது அந்த இடத்தை அடைந்து தன்னுடைய பலத்தை பயன்படுத்தி அந்த கதவை தள்ள முயற்சி செய்கிறார். அந்த கதவு எளிதாக திறந்து விடுகிறது. ஏனென்றால் அந்த கதவிற்கு தாழ்பால் கூட இடவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் மீனராசிக்காரர்களுக்கு பல நேரங்களில் வெற்றி வாய்ப்பு என்பது எளிதாக கிடைத்தாலும் கூட அந்த வெற்றி பெறுவதற்கு பின்னால் மிக பெரிய அளவுல சிக்கல், சிரமம் இருக்குமோ, இதாகிடுமோ அதாகிடுமோ என்று முயற்சி கூட செய்யாமல் பல விஷயங்களை நாம் தோல்வி அடைய செய்து விடுகிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே முயன்று பாருங்கள், நிச்சயமாக அனைத்திலும் வெற்றி கிடைப்பதற்கான சந்தர்ப்பத்தை பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் அமரக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியான சூரியன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் அவர் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார். சந்திரனும் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் சந்திரனின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் நிறைந்த ஒரு வேலையாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியன் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் தந்தை வழி உறவு முறைகளில் இருக்கக்கூடிய மனஸ்தாபமும் மனசிக்கலும் விலகி உறவு வலுப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகி எதிர்பார்க்கக்கூடிய சொத்துக்கள் ரீதியான ஆதாயத்தை நிறைவாக சந்திக்க முடியும். மிக பெரிய அளவிலான திட்டங்கள் என்று சொல்லக்கூடிய ஸ்டார்ட் அப் என்று சொல்லக்கூடிய தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியான புதிய துவக்கங்களை மேற்கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் சூரியன் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட ஒரு கிரகமாக இருப்பதால் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பத்தை நிறைவாகவே சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகள், பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் மன நிறைவு பெறக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல மாறுதல்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் வீண் விரயம் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பிரம்மாண்டமான படைப்புகள் என்று மாற்றக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவில் வாய்ப்புகள் இல்லாமல் தடுமாற்றத்தை அதிகமாக சந்தித்து வந்த சூழலில் இனி வாய்ப்புகள் சற்று தாராளமாகவும் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. சிரமப்படாமல் பல காரியங்களை செய்து முடிக்க முடியும். அரசியல் சார்ந்த பணிகளில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான வாய்ப்பை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மேலும் இந்த தருணத்தை உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் நிச்சயமாக மாற்றுவதற்கு தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலம் புத்துயிர் பெறுவதோடு அனுதினமும் பணிகளை உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் செய்வதால் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தடைகள் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிறைவாகவே அமைவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.